வசதி இல்லை, ஆனால் மனநிறைவு நிறைந்த வாழ்க்கை. அந்த சின்ன மாடி வீட்டில் முதல் இரவு யாருக்கும் தூக்கம் வரவில்லை. அம்மா மெதுவாக சுவரைத் தொட்டு பார்த்தாள். இது கனவா இல்ல நிஜமா என்று நினைத்தபடி அவள் கண்களில் கண்ணீர் நிறைந்தது. அப்பா மௌனமாக வீட்டு வாசலில் உட்கார்ந்து வானத்தை பார்த்து கொண்டிருந்தார். அவருக்கு தெரியும், இந்த வீடு வியர்வையால் கட்டப்பட்டது என்று. பிள்ளைகள் அவர்கள்தான் அந்த வீட்டில் மிகவும் சந்தோஷப்பட்டவர்கள். இது நம்ம வீடா என்று மீண்டும் மீண்டும் கேட்டார்கள். அந்த கேள்வியில அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு அமைதியான சிரிப்பு. அடுத்த நாள் காலையில அப்பா வழக்கம் போல அதிகாலை எழுந்தார். இன்றும் சந்தைக்குத்தான் போனாரு. கையில் அதே சைக்கிள். காலையில் மீன் வியாபாரம், மாலையில் பூ வியாபாரம். வீடு மாறினாலும் உழைப்பு மாறவில்லை. சில நாட்கள் வியாபாரம் நன்றாக நடந்தது. சில நாட்கள் ஒன்றுமே விற்கவில்லை. ஆனால் இப்போது ஒரு நம்பிக்கை இருந்தது. இன்றைக்கு இல்லைன்னாலும் நாளைக்கு இருக்கும் என்று. அதே சமயம் அம்மா பிள்ளைகளை அருகிலிருக்கும் ஒரு நல்ல பள்ளியில் சேர்த்தார். அவளுக்கு தெரியும், வீட்டை கட்டியது ஒரு தொடக்கம்தான், வாழ்க்கையை மாற்றுவது கல்விதான் என்று. பிள்ளைகள் பள்ளிக்கு போக ஆரம்பித்தார்கள். புத்தகம் கையில், கண்களில் கனவு. அதை பார்த்து அப்பா மனசுக்குள் சொன்னார், நான் படிக்கவில்லை, ஆனால் என் பிள்ளைகள் படிக்கணும் என்று. நாட்கள் நகர்ந்தன. ஆண்டுகள் ஓடின. மூத்த மகள் பள்ளியில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்தாள். ஆசிரியர்கள் அவளை பாராட்டினார்கள். அந்த நாளில் அம்மா முதல் முறையாக பெருமையாக சிரித்தாள். நம்ம கஷ்டம் வீணாகவில்லை என்று. மகன் அப்பாவின் சைக்கிளை எடுத்துக்கொண்டு அவருடன் சந்தைக்கு போவான். அப்பாவின் உழைப்பை நேரில் பார்த்தான். வாழ்க்கை என்னவென்று அவன் அப்போதுதான் புரிந்து கொண்டான். ஆண்டுகள் கழிந்தன. மூத்த மகள் பன்னிரண்டாம் வகுப்பு படிக்கும்போது ஒரு ஹெல்த் செக்கப்ல அவளுக்கு இதய பிரச்சனை இருப்பது தெரிய வந்தது. அந்த நாள் அப்பா சந்தைக்கு போகவில்லை. அப்பா வீட்டின் மாடியில் நின்று வானத்தை பார்த்தார். இந்த முறை அவரது கண்களில் பயம். டாக்டர்கள் சொன்னார்கள், குறைந்தது ரெண்டு வருடம் ட்ரீட்மெண்ட் தேவை என்று. அந்த இரண்டு வருடமும் மகள் ஹாஸ்பிட்டல்லேயே வாழ்ந்தாள். அந்த காலத்துல இளைய மகள் படிப்புடன் சேர்த்து கைத்தொழிலான டெய்லரிங் கற்றுக்கொண்டு வீட்டு செலவுகளை சமாளிக்க ஆரம்பித்தாள். ஒரு நாள் டாக்டர் தெளிவாகச் சொன்னார், ஆபரேஷன் பண்ணியாக வேண்டும், செலவு இரண்டு லட்சம் ரூபாய் என்று. அந்த வார்த்தைகள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு மலை போல விழுந்தது. அவர்கள் இருவரும் ஒரே கேள்வியை மனசுக்குள் கேட்டார்கள், இந்த பணத்தை எப்படி சேர்ப்பது? அந்த கேள்விக்கு அந்த நொடியில பதில் இல்லை.